ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. புலிப்பாணி பாடல்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யில் 135 என்ன சொல்லியிருக்கார்? 4 8 1 சூரியன் புதனும் இருந்தால் என்ன பலன்? அப்போ 1ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடத்தில் சூரியன் புதனும் இருந்தால் என்ன பலன்? பாரப்பா ஈரிரண்டு தனில் இரு நான்கொன்றில் பகர்கின்ற பகலவனும் புந்தி கூடில் சீரப்பா நிதி கருமன் கண்ணுற்றாலும் நிலத்தின் நல்ல பூபதியோ போலிருப்பான் காலை கூரப்பா குதிரைகளும் காடியுண்டு கொற்றவனே ஏவலால் மெத்த உண்டு ஆரப்பா ஐஸ்வர்யம் மெத்த வாழும் அப்பனே ராசியுட பலத்தால் கூரே. பாரப்பா லக்னத்திற்கு 4 8 1 சூரியன் புதன் சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த அமைப்பை குரு பத்துக்குடையவன் பார்வை பெற்றால் அந்த ஜாதகன் இந்த பூமியில் புகழ்பெற்ற செல்வந்தனாக இருப்பான். அந்த ஜாதகனுக்கு குதிரைகளும் விளைநிலங்களும் தோப்பும் வேலையாட்களும் நிறைய பேர் இருப்பார்கள். அந்த ஜாதகன் சகல ஐஸ்வர்யங்களும் அதிகம் பெற்று வாழ்பவனாக இருப்பான் என்று ராசியின் பலமறிந்து கூறுவாயாக. விஷயத்துக்கு வருவோம். பாரப்பா ஈரிரண்டு தனில் இரு நான்கொன்றில், ஈரிரண்டுனா 4, இரு நான்கொன்றில்னா 8, பகர்கின்ற இரு நான்கொன்றில் பாரப்பா ஈரிரண்டு இரு ஈரிரண்டு தனில் இரு நான்கொன்றில் தனில் 1 2 4 8 1. பாரப்பா ஈரண்டு தனில் இரு நான்கொன்றில் பகர்கின்ற பகலவனும் புந்தி கொடில் பகல ஒளி பொருந்திய சூரியனும் புந்தி என சொல்ல புதனும் சேர்க்கப்பட்டு இருந்தால் சீரப்பா. மேலும் நிதிகருமன் கண்ணுற்றாலும், நிதினா யாரு? நிதினா குரு பகவான், 2 குடையவர். கருமன்னா 10க்குரியவர். அப்ப 2க்குரியவர் 10க்குரியவர், அது குரு 10க்குரியவர். பார்த்தால் நிலத்தில் நல்ல பூபதியோ போலிருப்பான் காலை. அந்த ஜாதகன், காலைனா ஜாதகன், அந்த ஜாதகன் நல்ல விளைநிலங்களுக்கு அதிபதியாக இருப்பான்.
கூறப்ப குதிரைகளையும் காடி உண்டு. அவனுக்கு குதிரைகள் நிறைய இருக்கும். காடினா தோப்பு, துறவு, வயல், வாய்க்கால் இதெல்லாம். கொற்றவனே ஏவலால் மெத்த உண்டு. அந்த ஜாதகனுக்கு வேலை செய்யக்கூடிய ஏவலாட்கள், வேலையாட்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆரப்பா ஐஸ்வர்யம் மெத்த வரும். அந்த ஜாதகனுக்கு ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய பொன் பொருள் அனைத்தும் அவனுக்கு அதிகமாக இருக்கும், அதிகமாக கிடைக்கும். அப்பனே ராசியோட பலத்தால் கூறே. இருந்தாலும் ஜாதகத்தில் ராசிநாதன் ராசி எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் பலன் சொல்லுங்க. இதுதான் புலிப்பாணி ட்விஸ்ட்டு. எல்லாம் சொல்லிடுவார். கடைசியில் ராசியை பாரு, லக்கணத்தை பாரு, பரமகுருவை பாரு அப்படின்றவார். ஏன்னா மறைப்பொருளாக தான் சித்தர்கள் சொல்லுவாங்க. அப்போ இங்கேயும் மறைபொருளாக சொல்லியிருக்காரு. அப்பனே ராசியோட பலத்தால் கூரே. அப்போ ராசி பலமாக இருக்கா, ராசிநாதன் பலமாக இருக்காரா, ராசிநாதன் கெட்டு போகலையா, ராசியில் வேறு எதுவும் பகைகரங்கள் இல்லையா, இதெல்லாம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. பாரப்பா ஈரிரண்டு தனில் இரு நான்கொன்றில், ஈரிரண்டு நாலு, தனில் ஒன்று, இரு நான்கொன்றில் எட்டு. பகர்கின்ற பகலவனும் புந்தி கூடில். ஒளிபெருந்திய சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் சீரப்பா நிதிகருமன் கண்ணுற்றாலும் அந்த அமைப்பை சூரியன் புதனை பத்துக்குரியவனும் ரெண்டுக்குரியவர் பார்த்தாலும் பத்துக்குரியவனும் குரு பார்த்தாலும் நிலத்தில் நல்ல விளைநிலங்களை வச்சிருப்பான். சீரப்பா குதிரைகளும் காடி உண்டு. அவனுக்கு குதிரைகள் நிறையா இருக்கும். பொன் பொருள் தோப்பு துறவு வயல் வாய்க்கால் அதிகம் இருக்கும். விளைநிலங்களும் அதிகமாக இருக்கும். கொற்றவனை வேலையால் ஏவலால் மெத்த உண்டு. அந்த ஜாதகனுக்கு வேலையாட்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆரப்பா ஐஸ்வர்யம் மெத்த வரும். அந்த ஜாதகனுக்கு ஐஸ்வர்யம் பொன் பொருள் அதிகம் பெற்று வாழ்பவனாக இருப்பான். அப்பனே ராசியோட பலத்தை கூறே. இதெல்லாம் ராசி பலமாக இருந்தால்தான் நடக்கும். அப்போ எந்த ராசிக்கு பொருந்தி வரும் பாருங்க, இல்லையா நம்ம கண்டுபிடிச்சு சொல்றோம். நன்றி, வணக்கம்.